பாஜகவினுடைய தலைவர்கள் உண்மைகளை சொல்ல முடியாது இந்த மாதிரி விஷயத்தில். ஆனால் கட்சிக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய சில முரண்களை அவருக்கு மேல் இந்த மூன்று பேருமே புகாராக டெல்லிக்கு அனுப்பியதும், KT Raghavan Nirmala அம்மாவோடு தினமும் இரவு நேரத்தில் பணிகள் முடிந்த பின்பு அவர் தமிழ்நாட்டு நிலவரத்தை கலந்துரையாடல் செய்யக்கூடியவர். டெல்லியினுடைய RSS பிரமுகரோடு KT Raghavan பேசுவார். அந்த அளவுக்கு KT Raghavan எல்லோரோடும் ஒரு பேசக்கூடிய அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான விஷயம். பிராமண தலைவர் அவரை பாலியல் சீண்டல் குற்றச்சாட்டுகளுக்கு உட்படுத்தி தான் annamalai போன்றவர்கள் ஒரு ஹனி டிராப்ல சிக்க வைத்தார்கள். ஆனாலும் இன்றைக்கு அவர் ஒரு வல்லமையான ஆள். RSS பிரமுகர்களோடும் நல்ல ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் உண்டு. அவர் தினமும் இரவு பேசக்கூடியவர். என்ன நடந்துச்சு காலையில், என்ன போச்சு அப்படிங்கிற மாதிரி பண்ணுறவர் தான் அவர் தான் கேசவ விநாயகத்தினுடைய இந்த விவகாரங்களை. நேர்களே, இன்றைக்கு நம்ம வாகை நம்ம இன்னைக்கு பேச போகிறது தமிழ்நாட்டில் NDA கூட்டணியில் என்ன குழப்பம், ரொம்ப முக்கியமாக பேச வேண்டிய சூழலில் இருக்கோம். அந்த குழப்பத்தை தாண்டி பாரதிய ஜனதாவினுடைய மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடிய kesava vinayagam RSS அமைப்பினுடைய மிகப்பெரிய பொறுப்பில் மட்டுமில்லாமல் அவர் ஒரு அமைப்பு செயலாளர், கட்சியினுடைய அமைப்பு செயலாளர், ரொம்பவே பவர்ஃபுல் போஸ்ட்னு சொல்லப்படுகிறது. பாரதிய ஜனதாவையும் கண்ட்ரோல் படுத்தக்கூடியவர். அதாவது குறிப்பாக சொன்னால் ஸ்டேட் பிரசிடெண்ட்டும் அவருடைய கண்ட்ரோல், மற்ற எல்லோரும் கண்ட்ரோல். RSSல இருக்கிறதுனால, பாஜகவினுடைய அமைப்பு பொறுப்பில் இருக்கிறதுனால அவர் தமிழகத்தில் இருக்கும் ஏறக்குறைய இந்தியன் ரயில்வே, கல்லூரிகள் எல்லாவற்றுக்கும் இவர் ஒரு பெரிய பவர்ஃபுல் ஹெட்டு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவரை ஏன் நீக்கணும், அவ்வளவு அவசரம் என்ன என்று இப்பொழுது கேட்கப்படுகிறது. மூன்று பேர் இதற்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. ஒன்று annamalai, இரண்டாவது nainar nagendhran, மூன்றாவது KT Raghavan. இந்த மூன்று பேரும் ஒவ்வொரு ஆங்கிளில் பார்த்தாலும் மலைபோல் இவர்களின் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு அணைகளும் வீடியோ ஆவணப்பதிவுகளாக இருப்பதாகவும் இவற்றில் சில ஒழுக்கக்கேடு சம்பந்தமான பிரச்சனைகளும் இருப்பதாகவும் கூட சில செய்திகளை யூடியூபர்ஸ் காணொலியாளர்கள் பேசுகிறார்கள். ஒரு கல்லூரி விவகாரத்தில் பல விவகாரங்களில் இவர் முறைகேடாக நடந்து கொண்டாரா என்ற கேள்வியும் இப்பொழுது அரசல் புரசலாக இருக்கின்றது. இவருக்கு வேண்டிய பெண்களுக்கு இவர் முக்கியத்துவம் கொடுக்கின்றார் அப்படிங்கிற குற்றச்சாட்டும் அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடியவர்களை புழுக்கத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. இப்போ இந்த மாதிரி விவகாரத்தில் ஒரு RSS தலைவர், சுயம் சேவக்குடைய தலைவர் எப்படி ஈடுபட்டார்? இது ரொம்ப காலமாக ஓடுது. 11 ஆண்டுகள் பாரதிய ஜனதாவின் அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய ஒரு நபரை 2 மாசத்துல எடுத்தது எல்லோருடைய கவனத்தையும் திருப்பி இருக்கிறது என்றால், அவரை இதுக்கு மேலே அந்த பதவியில் வைத்தால் பெரும் விளைவுகளை சந்திக்கும் கட்சி, அவமானங்களை சந்திக்கும், தோல்வியை சந்திக்கும் அப்படின்னு நினைத்தார்களா? அதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனா அதுக்கு நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா பாஜகவினுடைய தலைவர்கள் உண்மைகளை சொல்ல முடியாது இந்த மாதிரி விஷயத்தில். ஆனால் கட்சிக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய சில முரண்களை அவருக்கு மேல் இந்த 3 பேருமே புகாராக டெல்லிக்கு அனுப்பியதும், KT Raghavan Nirmala அம்மாவோடு தினமும் இரவு நேரத்தில் பணிகள் முடிந்த பின்பு அவர் தமிழ்நாட்டு நிலவரத்தை கலந்துரையாடல் செய்யக்கூடியவர். டெல்லியினுடைய RSS பிரமுகரோடு KT Raghavan பேசுவார். அந்த அளவுக்கு KT Raghavan எல்லோரோடும் ஒரு பேசக்கூடிய அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான விஷயம். பிராமண தலைவர் அவரை பாலியல் சீண்டல் குற்றச்சாட்டுகளுக்கு உட்படுத்தி தான் annamalai போன்றவர்கள் ஒரு ஹனி டிராப்பில் சிக்க வைத்தார்கள். ஆனாலும் இன்றைக்கு அவர் ஒரு வல்லமையானால் மத்திய நிதியமைச்சர் அலுவலகத்திலும் மற்றும் சில அதிகாரிகளோடும் நிதியமைச்சரோடும் RSS பிரமுகர்களோடும் நல்ல ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் உண்டவர். தினமும் இரவு பேசக்கூடியவர். என்ன நடந்துச்சு காலையில், என்ன போச்சு அப்படிங்கிற மாதிரி பண்ணுறவர் தான் அவர். தான் கேசவ விநாயகத்தினுடைய இந்த விவகாரங்களை, முறைகேடுகளை அவர் சொன்னதாகவும் கம்ப்ளைண்ட் நம்பர் 1. கம்ப்ளைண்ட் நம்பர் 2 என்னன்னு பார்த்தா, nainar nagendhran ரொம்பவே தன்னால் சுயாதீனமாக நடக்க முடியல அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுறாராம். அதனால நயினார் நாகேந்திரனும் கம்ப்ளைண்ட் பண்ணதாக சொல்லப்படுகின்றது. annamalaiக்கும் அவருக்கும் ஒரு பெரிய மோதலே நடக்கிறது. annamalai மோதாத ஆளே கிடையாது. இடையில சமாதானமானாங்க, இடையில போனாங்க. அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த கம்ப்ளைண்ட்டை ஏற்கனவே இருந்த எக்ஸிஸ்டிங் இந்த டிசன்ட் வாய்ஸ், இருப்பில் இருந்த மாறுபட்ட கருத்துக்களை எல்லாம் மத்திய தலைமை பாரதிய ஜனதா RSS வந்து ரொம்ப கவனமாக இருந்து 13 பேரை வரவழைத்து சேத்துப்பட்டில் அவசர கூட்டத்தை போட்டு உடனடியாக இவர் மாநில பாரதிய ஜனதா அமைப்பு செயலாளர் என்ற கடும் பவர்ஃபுல் ஃபோர்ஸ்லேருந்து மாற்றப்பட்டு அவர் 11 ஆண்டுகளுக்கு பின்பு RSSனுடைய புதிய பணிகளுக்காக அவர் வடக்கு பகுதியினுடைய மேலாளராகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறார். தற்போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரதோப்ஸ்குமாரா யாரோ ஒருத்தரை மறுபடியும் சங்கம் இங்கே நியமித்திருக்கிறது. இதுதான் RSSக்குள்ள உள்ள பிரச்சனை, பாஜகவுக்குள்ள உள்ள பிரச்சனை. இது ஒரு கட்சிக்கு தொடர்ந்து KT Raghavan மூலமும் இன்றைக்கு கேசவ விநாயகம் மூலமும் சில விஷயங்கள் முரண்படுகின்ற போது ஒட்டுமொத்த கட்டமைப்புகளை, இந்த மோதல்களை இதுவரை வெளிவராத பல விவகாரங்கள் வருவது நிச்சயமாக இந்த கட்சிக்கு பெரும் பின்னடைவு என்றுதான் பார்க்கப்படுகின்றது. அதில் மிக முக்கியமாக கேசவ விநாயகத்தினுடைய தனிப்பட்ட விவகாரத்தை தாண்டி, ஆவணங்களை தாண்டி, வீடியோக்களை தாண்டி, அதன் உண்மைத்தன்மைகள் குறித்து நமக்கு தெரியாது. ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி கூட்டணி விவகாரத்தில் அவர் கையாண்ட முறை சரியில்லை என்றும் சொல்லப்படுகின்றது. இதில் அதுக்கு முன்னாலே ஒரு விஷயம், ஒரு கல்லூரி, மருத்துவக் கல்லூரி என்று நினைக்கிறேன், அதில் 3 பேராசிரியர்கள் கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட்ஸ், அதன் மூலம்தான் இவர் அவசரமாக தூக்கப்பட்டார் அப்படிங்கிற ஒரு பார்வையும் வந்திருக்கிறது. ஒரு கல்லூரியுடைய 3 பேராசிரியர்கள் அல்லது பெண்கள், என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களுடைய யூகத்துக்கே விட்டுரும். இந்த மாதிரி விவகாரங்கள் அவசரமாக டெல்லிக்கு சென்றதால் தான் BL Santhosh அவசர கதியில் வந்து இரவே கூட்டத்தை போட்டு, அப்பொழுதே இவருக்கு தெரியுமா கேசவ்ஜிக்கு, கேசவ்ஜி தனது பதவி போக போகிறது என்பதை கேசவ விநாயகம் நன்கு அறிந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. இதுக்கிடையில் Annamalai க்கு மாநிலம் முழுவதுமான ஒரு உச்சபட்ச பதவியை கொடுத்திருக்கிறார்கள். எல்லாவற்றையும் உள்ளடக்கிய தலைமை பொறுப்பில் அவர் அமர்த்தப்பட்டிருக்கிறார். பூத் கமிட்டி எல்லாவற்றையும் ஒரு பவர்ஃபுல்லான ஃபோர்ஸில். இதுக்கு மேலே கேசவ்ஜி அவர்கள் தேமுதிகவை கையாண்ட விவகாரமும் மற்ற தலைவர் பொறுப்பில் இருப்பவர்களை கையாண்ட விதமும் கூட்டணியில் அவர் சரியாக இணைக்கவில்லை என்ற விவகாரமும் மத்திய பாஜக தலைமைக்கு ஒரு பெரும் அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கிறதால் அவசர ஆபரேஷன், இமிடியட் ஆபரேஷன் நீடட் என்று சொல்லி இப்போ அது ஆபரேஷன் முடிஞ்சிருக்கிறது.
இனி பாஜக எப்படி செயல்படும்? இப்போ அடுத்தாக்கில் ஒரு மிக முக்கியமான விவகாரம், 86 இடங்கள் 56 இடங்கள் என்று கேட்கப்படுகின்றது. இந்த முறை BL Santhosh அவர் வந்து தேசிய அமைப்பு செயலாளர் RSS, இவர் மாநில அமைப்பு செயலாளர். அவருக்கு தான் இவரை கண்ட்ரோல் படுத்துகிற உரிமை இருக்குது. அவர் நேரடியாக வந்து Annamalai யோடெல்லாம் பேசியிருக்கிறார் என்று சொல்லப்படுகின்றது. ஒரு பொதுக்கூட்ட, ஒரு மிக முக்கிய கூட்டத்தில் Annamalai, nainar nagendhran, கேசவ், சந்தோஷ் இவ்வளோ பேருமே அமர்ந்து பேசினார்களாம். அந்த நிகழ்ச்சியும் வந்திருக்கிறது. இப்படி பல மோதல்களுக்கிடையே NDA கூட்டணி இனி அடுத்த கட்டத்தில் உள்விவகாரத்தை இதை மாதிரி ஒழுங்கக்கீடு பல விவகாரங்களை அவர்கள் ஆய்வு செய்து மாற்றினாலும் இனி கூட்டணி கட்சியில் எடப்பாடி எப்படி லாயத்தை பிடிச்சி கண்ட்ரோலுக்கு வர்றாங்க, அது அடுத்து ஒரு டிசன்ட் வாய்ஸாக ஆகப்போகுது. இவங்க செய்யக்கூடிய இந்த ஒவ்வொரு விவகாரமும் திமுகவை பலப்படுத்தி கொண்டு தான் இருக்கும், அப்படி தான் தெரிகின்றது. கூட்டணி கட்சிகளும் ஒழுங்கில்லாமல் இருக்கிறார்கள். இவர்கள் செய்கிற ஒவ்வொரு விவகாரமும் திமுகவை பலப்படுத்தக்கூடிய அளவிலே தான் சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் இன்றைய செய்தியாக இருக்கிறது. மேலும் அடுத்த செய்தியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.